Madam வணக்கம்.
வணக்கம் சார்.
மேடம், சந்திர பகவான் தான் நம்ம மனசுக்கெல்லாம் அதிபதி. அவர் ஜாதகத்தில் யாரோட இணைஞ்சிருந்தால் நல்லது? எப்படிப்பட்ட நாட்களில் அவங்களுக்கு, எப்படிப்பட்ட தசா காலங்களில் அவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கும்?
சந்திரனுக்கு வந்து பகை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராகு கேது தான். ஸோ இப்போ கேது பகவான் சிம்மத்தில் இருக்கார், ராகு பகவான் கும்பத்தில் இருக்கார். இப்போ மாசி மாதம் வந்தால் சூரியன் ராகுவோட தான் ஒரு மாத காலம் இருப்பார். நமக்கு ஆவணி மாதத்தில் சூரியன் வந்து ஒரு மாத காலம் பூரா அவர் கேதுவோட இருந்தார். ஸோ இந்த சூரியன் சந்திரன் இவங்க ரெண்டு பேருமே ராகு கேதுவுக்கு பகைதான். சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா இருபத்தேழு நாளைக்கு ஒரு தடவை அவர் வந்து ராகுவோடையும் கேதுவோடையும் இருக்கத்தான் செய்வார். மன ரீதியான சில பிரச்சனைகள், இப்போ இந்த சந்திரன் கேதுவோடு இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க ரொம்ப இன்டெலிஜென்ட்டாக இருப்பாங்க, ஞானக்காரகன், ரொம்ப ஒரு தெளிவான சிந்தனை இருக்கும். பட் திடீர்னு அவங்களுக்கு ஒரு டைப் ஆஃப் ஒரு இமோஷ்னல் சேஞ்சஸ் நிறையா வந்து பார்க்கலாம். கொஞ்சம் மூட் ஸ்விங்ஸ் வந்து சந்திரன் கேது இருந்தால் இருக்கும். சந்திரன் ராகுவோடு இருக்கும் பொழுது, சந்திரன் இப்போ உச்சபலம் பெற்றிருக்கிறார், சொந்த வீட்டில் இருக்கார் அப்படிங்கிறச்சு அவங்களும் ரொம்ப இன்டெலிஜென்ட்டாக இருப்பாங்க, ஹைலி இன்டெலெக்டாக இருப்பாங்க. அட் the same time நிறையா கன்ஃபியூஸ்ட் பர்சனாகவும் இருப்பாங்க. சொந்த வாழ்க்கையில் எடுக்கக்கூடிய டெசிஷன்ஸில் நிறையா வந்து அவங்களுக்கு குழப்பங்கள் இருக்கும். ஸோ சந்திரனுக்கு பகை வந்து ராகுவும் கேதுவும். திங்கக்கிழமை தோறும் அவங்க நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சந்திரனுக்கு சாயங்கால நேரத்தில் போய் விளக்கேற்றுறது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. சிவபெருமானுக்கு வில்வர்ச்சனை பண்ணுறது ரொம்ப சிறப்பு. இன்று நவம்பர் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி சனிக்கிழமை. இந்த நாளுக்கான பன்னிரண்டு ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். அதற்கு முன்னதாக இந்த நாளினுடைய சிறப்பை தெரிந்து கொள்வோம். இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தி ஐந்து மணி முதல் எட்டு நாற்பத்தி ஐந்து மணி வரையிலும், மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து மணி முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து மணி வரையிலும். இன்றைய திதிகள் மாலை நான்கு இருபத்தி நாலு மணி வரையிலும் த்விதியை, அதற்கு பின்பு திருத்தியை. இன்றைய நட்சத்திரங்கள் மாலை நாலு ஐம்பது மணி வரையிலும் கேட்டை, அதற்கு பின்பு மூலம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் மாலை நாலு ஐம்பது மணி வரையிலும் பரணி, அதற்கு பின்பு கிருத்திகை. மேஷராசி நேயர்களுக்கு இன்று கிருத்திகா நட்சத்திரக்காரர்களுக்கு, மேஷ ராசியில் இருப்பவர்களுக்கு சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. இன்று சந்திர பகவான் பகல் நேரம் வரைக்கும் விருச்சிக ராசியில் சஞ்சாரம், அதற்கு மேல் அவர் dhanusu ராசியில சஞ்சாரம் செய்கிறார். ஆகையினால் மேஷராசி அன்பர்களுக்கு இன்று பகல் நேரம் வரைக்கும் சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. இன்று காலையில் உங்களுக்கு நற்செய்திகளும் காத்திருக்கிறது. சனிக்கிழமை ஸ்திர வாரமான இன்று வியாபாரிகள் புதிய முயற்சிகளும் மற்றும் முடிவுகளையும் எடுக்கலாம். நண்பர்களின் சந்திப்பு மற்றும் புதிய கடன் முயற்சிகள் உங்களுக்கு வெற்றியை தரும். பல ஆண்டு காலமாக நீங்கள் முயற்சி செய்த ஒரு சில விஷயங்கள் இன்று உங்களுக்கு நல்ல ஒரு தீர்வையும் முடிவையும் கொடுக்கும். இன்று உங்களுக்கு மனதிற்கு நிறைவான நாளாகவே அமைகிறது மேஷராசி அன்பர்களுக்கு.
ரிஷபராசி நேயர்கள், இன்று ரிஷபராசி நேயர்களுக்கு பங்கு சந்தையின் முதலீடுகள் லாபத்தை தரும். குடும்பத்தில் இருப்பவர்களினுடைய ஆசிகளையும் பெறலாம். இன்று உங்கள் குலதெய்வ வழிபாடு உங்களுக்கு சிறந்தது. சனிக்கிழமையான இன்று ஏழுமலையானையும் மற்றும் பெருமாள் ஆலய தரிசனமும் இன்று உங்களுக்கு மன நிம்மதியை கொடுக்கும். ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் பின்பு இன்று மாலை நேரத்திற்கு மேல் கிருத்திகா நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. இன்று சந்திரன் மாலை நேரத்தில் தனுசு ராசியில சஞ்சாரம் செய்கிறார். ஆகவே இன்றைய நாளில் ரிஷபராசி நேயர்கள் மற்றவர்களுக்கு கடன் கொடுப்பதோ கடன் பெருகுவதோ வியாபாரிகளும் சற்று எச்சரிக்கையுடன் இருக்கலாம். தேவையில்லாத வாக்குவாதங்களில் ஈடுபடாமல் இருப்பது நல்லது. mithuna rasi அன்பர்கள், இன்று mithuna rasi அன்பர்களுக்கு எண்ணங்கள் நிறைவேறும். ஆறாம் இடத்திலையும் பின்பு மாலை நேரத்தில் ஏழாம் இடத்திலையும் இருக்கக்கூடிய சந்திரன் காதல் வாழ்க்கையில் வெற்றியை தருவார். திருமண யோகங்கள் ஒரு சிலருக்கு கைகூடும். கார்த்திகை மாதத்தில் இன்று சனிக்கிழமையில் நீங்கள் சிவபெருமானை வழிபாடு செய்யலாம். சிவன் ஆலயத்தில் புது அகல் தீபம் ஏற்றி வைத்து மனதிற்கு உண்டான பிரார்த்தனைகளை செய்ய உங்கள் பிரார்த்தனைகள் நிறைவேறும். கடகராசி அன்பர்கள், கடகராசி அன்பர்களுக்கு இன்று அலைச்சல்கள் அதிகமாகவே இருக்கும். சந்திர பகவான் இன்றைய நாளில் உங்களுக்கு ஐந்து மற்றும் ஆறாம் இடத்தில் சஞ்சாரம் செய்கிறார். தேவையில்லாத செலவுகளும் காத்திருக்கிறது. ராசியில் இருக்கக்கூடிய குரு பகவான் இன்றைய நாளில் உங்களுக்கு மனவேதனைகளை கொடுக்கலாம். உடல் ஆரோக்கிய சம்பந்தப்பட்ட விஷயங்களில் சற்று அலைச்சல்கள் இருக்கும். பெற்றோர்களின் உடல் ஆரோக்கியத்திலையும் இன்றைய நாளில் நீங்கள் சற்று எச்சரிக்கை தேவை. என்று கணவன் மனைவி இவர்களினுடைய உறவின் முறையிலேயும் சில வாக்குவாதங்கள் வந்து போகும். இன்று வீரபத்ரரை வணங்குவதும் ஆஞ்சநேயரை வணங்குவதும் நல்லது. சிம்மராசி நேயர்கள், சிம்மராசி நேயர்களுக்கு இன்று மனக்குறைகள் இல்லை. மேலும் இன்றைய நாளில் உங்களினுடைய குடும்பத்தில் ஒருவருக்கு சுப செய்திகள் காத்திருக்கிறது. இன்று பூரம் மற்றும் உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு சுப விரயங்களும் உண்டு. எடுத்துக்கொண்ட முயற்சிகளில் இன்றைய நாளில் உங்களுக்கு நல்ல ஒரு மன அமைதி கிடைக்கும். புதிதாக தொழில் தொடங்குபவர்களுக்கு இன்று நல்ல செய்திகள் வந்து சேரும். பணவரவு எதிர்பார்த்தோருக்கு இன்று கைக்கு வந்து சேரும். அரசு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அரசாங்கம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இருந்து வந்த குழப்பங்களும் ஒரு மனதில் இருக்கக்கூடிய பய உணர்வும் நீங்கும். கன்னிராசி நேயர்கள், கன்னிராசி நேயர்களுக்கு இன்று கனவுகள் நிறைவேறும். உடன் பிறந்தவர்களிடத்தில் உங்களுக்கு நல்ல ஒரு சுமூகமான உறவுகளை பெறலாம். பல காலமாக பேசாமல் இருந்தவர்கள் இன்று மீண்டும் மனதிற்கு திருப்தியாகவும் மற்றும் குடும்பத்தில் நல்ல விஷயங்களும் நடைபெறும். லாபத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு அனுகூலமாக அமைவார். சந்திர பகவானின் சஞ்சாரமும் இன்று கன்னிராசி நேயர்களுக்கு அனுகூலமாக இருப்பதனால் கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த குழப்பங்களும் தீரும்.
thulam rasi நேயர்கள். இன்று thulam rasi நேயர்களுக்கு மனதளவில் இருந்து வந்த குழப்பங்கள் மாறும். இரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் செவ்வாயுடன் இருப்பதனால் சின்ன சின்ன வாக்குவாதங்கள் காலை நேரத்தில் வந்து போகலாம். சித்திரை மற்றும் சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று நண்பர்களிடத்தில் சில வாக்குவாதங்களும் சில சண்டை சச்சரவுகளும் வந்து போகும். பெரியோர்களினால் இன்றைய நாளில் உங்களுக்கு சில மருத்துவ செலவுகளும் உண்டு. விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று வீடு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஏற்கனவே இருந்து வந்த குழப்பங்கள் இன்றைய நாளில் அது குறையும். விருச்சிக ராசி நேயர்கள். விருச்சிக ராசி நேயர்களுக்கு இன்று மனதில் இருக்கக்கூடிய பய உணர்வு நீங்கும். சந்திர பகவான் இன்று மாலை நேரத்தில் இரண்டாம் இடத்தில் சஞ்சாரம் செய்கிறார். பெண்களுக்கு குறிப்பாக விசாகம் மற்றும் அனுஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. கர்ப்பிணி பெண்கள் மற்றும் கர்ப்பம் சார்ந்த விஷயங்களில் மருத்துவ சிகிச்சை எடுத்துக்கொள்பவர்களுக்கும் இன்று நல்ல ஒரு உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றங்கள் உண்டு. சந்திரன் மாலை நேரத்தில் இரண்டாம் இடத்தில் சஞ்சாரம் செய்கிறார். கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று மனதில் சற்று குழப்பங்கள் காலை நேரத்தில் வந்து போகும். இன்று சனிக்கிழமை ஆஞ்சநேயரினுடைய வழிபாடும் மற்றும் பெருமாள் ஆலய வழிபாடும் சிறந்தது. தனுசு ராசிக்காரர்கள். தனுசு ராசிக்காரர்களுக்கு இன்று சந்திரன் மாலை நேரத்தில் ராசிக்கு வருவது மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு சற்று மனக்குழப்பங்கள் ஏற்படும். ஆகையினால் இன்றைய நாளில் பங்கு சந்தையின் முதலீடுகளோ அல்லது வியாபாரத்தில் முதலீடுகளையோ ஒத்தி வைக்கலாம். நண்பர்களிடத்தில் இன்று உங்களுக்கு பணம் பெறுவதோ அல்லது பணம் கொடுப்பதையோ தவிர்ப்பது நல்லது. தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்று மனதில் சில குழப்பங்கள் வந்து போகும். உறவினர்களிடத்தில் சின்ன சின்ன பகையும் இருக்கும். தனுசு ராசி நேயர்களுக்கு இன்றைய நாளில் மன ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு நண்பர்களின் உதவியோ அல்லது பெற்றோர்களின் உதவியோ நாடலாம். இன்று நவக்கிரகத்திற்கு தீபமேற்றி வழிபாடுகள் செய்து ஆஞ்சநேயரையும் வணங்க மூலம் மற்றும் பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு மனதில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் விலகும். makara rasi அன்பர்கள். makara rasi அன்பர்களுக்கு இன்று நல்ல ஒரு மன நிறைவான நாளாக அமைகிறது. சந்திரன் ப பதினோராம் இடத்திலையும் பின்பு பனிரெண்டாம் இடத்திலையும் சஞ்சாரம் செய்வது சுப செலவுகள் காத்திருக்கிறது. இன்று சிவன் ஆலய வழிபாடு உங்களுக்கு நல்லது. சிவன் ஆலயத்தில் விளக்கு தானம் செய்வது இன்று makara rasi அன்பர்களுக்கு நன்மையை தரும். உடன் பிறந்த சகோதர சகோதரிகளால் இன்று உங்களுக்கு மனமகிழ்ச்சி ஏற்படலாம். பிள்ளைகளினாலும் இன்று மன நிறைவு உண்டு. makara rasi அன்பர்களுக்கு நீண்ட நாளாக இருந்து வந்த வழக்கு விசாரணைகள் இன்றைய நாளில் ஒரு முடிவுக்கு வர வாய்ப்புகள் உண்டு. கும்பராசி நேயர்கள். கும்பராசி நேயர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றங்களை பார்க்கலாம். பெரியோர்களின் ஆரோக்கியத்தில் இது நாள் வரையில் இருந்து வந்த பய உணர்வு நீங்கும். ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு மற்றும் ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது பகவானால் கும்பராசி நேயர்களுக்கு குடும்பத்தில் சில குழப்பங்கள் அவ்வப்போது வந்து போயிருக்கும். இந்த நிலை இன்றைய நாளில் மாற வாய்ப்புகள் உண்டு.
நீண்ட நாளாக சொத்து விவகாரங்கள், வழக்கு விசாரணை போன்றவற்றில் உங்களுக்கு இருந்து வந்த மன உளைச்சலிலிருந்து இன்று நல்ல ஒரு தீர்ப்பு கிடைப்பதனால் மன உளைச்சல்கள் விலகும். உறவுகளும் மற்றும் நண்பர்களும் இன்று உங்களுக்கு உதவி செய்வார்கள். மீனராசி அன்பர்கள், மீனராசி நேயர்களுக்கு இன்று மனக்குறைகள் இல்லை. எடுத்துக்கொண்ட விஷயங்கள் அனைத்தும் இன்று வெற்றியடையும். பத்தாம் இடத்திற்கு வருகை தரக்கூடிய சந்திர பகவான் மாலை நேரத்தில் வியாபாரம் சார்ந்த விஷயங்களில் சில அலைச்சல்கள் அதிகமாகவே இருக்கும். புதிய கடன் முயற்சிகள் இன்றைய நாளில் உங்களுக்கு வெற்றியை தரலாம். சனிக்கிழமை ஸ்திரவாரமான இன்று ஆஞ்சநேயரினுடைய வழிபாடு உங்களுக்கு நல்லது. ஸ்ரீ ராமபிரானுக்கு துளசி மாலை சாற்றி அர்ச்சனை செய்து ஆஞ்சநேயரையும் வணங்கி வர இன்று நீங்கள் எடுத்துக்கொண்ட காரியங்கள் வெற்றியை தரும். பனிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.